பத்து பேர் ஒரு இடத்துல வேலை பண்ணால் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு குழப்பம் இருக்கும். வீட்டுக்குள்ளே நாலு பேர் இருந்தால் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குதா இல்லையா? இல்லாமல் இருக்குது எதனா வீடு ஏதோ ஒன்று இருக்குது தானே. அப்படியே பத்து பேர் ஒரு இடத்துல செயல் செஞ்சால் அங்கே ஏதோ ஒன்று இருக்கும். இங்கேருந்து அங்கே ஓடி போகுது, அங்கேருந்து அங்கே ஓடி போகிறது, எங்கே போனாலும் அப்படி தான். நாம் நமக்குள்ள நல்ல நிலையில் இருந்தால் மனிதன் என்ன முக்கியம் முக்கியமான விஷயம் என்னென்ன, மனிதனாக பெருக்கிறதுக்கு மித்த விலங்கெல்லாம் வாழ்கிறாங்க. அவர் எந்த மாதிரி சூழ்நிலையில் போட்டால் அந்த மாதிரி சூழ்நிலையை கொத்து வர மாதிரி அவர் மாறிக்கிறாங்க. மனிதனாக பிறந்தது எதுக்குன்னா சூழ்நிலை எப்படி இருக்குதோ அப்படி மாறுறதுக்கா இல்லை, சூழ்நிலையை நாம் மாற்றிக்கணும். இப்போ நீங்கள் டெய்லி வேலை பண்ணணும், பத்து பேர் கூட தொடர்பு இருக்குது. உங்கள் கூட தொடர்பு வச்சா அந்த பத்து பேர் மாறணுன்ற நீங்கள் வச்சுக்கணும் தானே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவரெல்லாம் மாறி உங்களுக்கு சுகமாக வச்சுக்கணும்னு நினச்சிக்கிறீங்க. எதுக்கு அப்படி? நீங்கள் மாறிட்டு அவர் பத்து பேர் சுகமாக வச்சுக்கலாமே, நாம வேண்டாமா? எது சக்தியான வாழ்க்கையை சொல்லுங்கள். ஆ, நாம் மாறினா தானே பெரிய சக்தியான வாழ்க்கை. இல்லை, நாம் என்ன நினைக்கிறோம், அவரெல்லாம் நல்லா இருந்தால் நான் சுகமாக இருக்க முடியும்னு நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை, நான் நல்லா இருந்தால் எல்லாருமே சுகமாக இருப்பாங்க. இதுதானே முக்கியமானது. அவருடைய நிழலில் நாம் வாழணுமா, நம்ம நிழலில் அவர் வா அவர் வாழட்டுமா? ம், எது எது நல்லது சொல்லுங்கள். உங்கள் நிழலில் பத்து பேர் சுகமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும் தானே. ஒரு மரத்துக்கீழே போய் பத்து பேர் உட்காந்தா பத்து பேர் சுகமாக வெயிலில் இருக்கிறதுக்கு வெயிலில் அப்படியே சுற்றி நிழலில் போய் உட்காந்தா ஆ இருக்குதா இல்லையா? ஆ இருக்குதா இல்லையா? இப்படி தான் ஒரு மனிதன் கூட அங்கே இங்கே கச கச பண்ணி இன்னொரு ஒரு ஒரு விதமான மனிதன் கூட வந்து உட்காந்தா அப்பா நல்லா இருக்குதுன்னு நினச்சிக்கோ. உங்கள் கூட தொடர்பு வந்து அப்படி இருக்கணும் தானே மக்களுக்கு. ம், உங்கள் பார்த்தாலே ஓ இவர் முகம் பார்த்தாலே நமக்கு சுகமாக இருக்குது என்ற மாதிரி நீங்கள் ஆகணும் தானே. அது பண்ணாமல் அவரெல்லாம் நல்லா இருக்கணும் அப்போ நான் சுகமாக இருப்பேன், இது அடிமை வாழ்க்கை. அவர் நல்லா இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, இது அடிமை வாழ்க்கை தானே. நீங்கள் நல்ல நிலையில் இருந்தால் பத்து பேர் உங்களுக்கு கூட தொடர்பு இருந்தால் அவரும் நல்லா இருப்பாங்க உங்களால், அது நல்ல வாழ்க்கை.